Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
வங்கதேசத்தில் மாணவர்கள் போராட்டம் தீவிரமடைந்து வரும் நிலையில் அந்நாட்டில் தேசிய ஊரடங்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் அரசு வேலைவாய்ப்புகளில் முன்னாள் இராணுவத்தினரின் குடும்பத்தினருக்கு முப்பது விழுக்காடு இடஒதுக்கீடு செய்யப்படுவதற்கு எதிராக மாணவர்கள் அமைப்பினர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் தலைநகர் டாக்கா உள்ளிட்ட இடங்களில் வன்முறைகள் அரங்கேறின. இதில் நூற்று ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதால் அந்நாட்டில் பதற்றம் நிலவுகிறது. மாணவர்கள் போராட்டம் தீவிரமடைந்து வருவதால் தேசிய ஊரடங்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு எட்டாயிரத்து ஐநூறு இந்திய மாணவர்கள் இருப்பதாகவும் அவர்களில் நானூற்று ஐந்து பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே வங்கதேசத்தில் உள்ள தமிழர்களின் விவரங்களை பெற்று அவர்களுக்கு தேவைப்படும் அனைத்து உதவிகளையும் விரைந்து வழங்க அயலக தமிழர் துறைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். வங்கதேசத்தில் உள்ள தமிழர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு உதவி புரியும் வகையில் தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் துறையின் கட்டணமில்லா எண்களும் வெளியிடப்பட்டுள்ளன.